மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு பிணை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. சட்டவிரோதமாக சுமார் இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் மற்றும் ஆதனங்களை சேர்த்ததாக கூறி சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சியை பிணையில் செல்ல நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியிருக்கிறது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணி முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் விடுவிக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே போல் அவரது கடவுச்சீட்டை முடக்கி வெளிநாட்டு பயணத்திற்கும் தடை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அதே போல கடந்த அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சியை கைது செய்த கைது செய்ய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் அவரின் வீட்டுக்கு சென்ற போதும் அவரை கைது செய்ய முடியவில்லை. அப்போது அவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் வீட்டில் இருப்பதாக தகவல் கிடைத்த நிலையில் அக்டோபர் இரண்டாம் தேதி ஆணைக்குழுவுக்கு வருவதாக அவர் அறிவித்திருந்தார். அதன்படி அன்றைய தினம் முற்பகல் ஒன்பது மணிக்கு ஆணைக்குழுவுக்கு வந்த அவரிடம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அவரை கைது செய்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் அவரை நீதிமன்றில் ஆஜர் செய்திருந்தார்கள். அன்று முதல் நேற்று வரை அவர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த எழுத்து மூல முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு விசாரணைக்கு தேவையான தகவல்களை வழங்குமாறு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினான்கில் நெவிலுக்கு தெரிவிக்கப்பட்ட போதிலும் அவர் அந்த தகவலை முறையாக வழங்கவில்லை. கடந்த ஏழு ஆண்டுகளாக விசாரணைக்கு தேவையான தகவல்களை வழங்குவதையும் அதற்கான வாக்குமூலங்களை வழங்க ஆணைக்குழுவில் ஆஜராவதையும் அவர் தவிர்த்து வந்தார். விசாரணைகளின்படி சந்தேக நபர் தனது சட்டப்பூர்வ வருமானத்தை விட இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் அதிகமாக சம்பாதித்திருப்பதாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படியே அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது முக்கியமான தகவல். தன்னுடைய அந்த தகைமைக்கு மேலாக அல்லது தன்னுடைய வருமான வழிக்கு மேலதிகமாக இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் பணம் அவரிடம் இருக்கிறது, இருபத்தி மில்லியன் ரூபாய் பணம் அவரிடம் இருக்கிறது. எனவே அந்த பணம் எப்படி வந்தது என்பதை தெளிவுபடுத்த அவரால் முடியாத நிலையில்தான் அவர் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விவகாரம் குறித்தான வழக்கில் இப்போது கைது செய்யப்பட்டு நேற்று தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.